PANACEA TAMIL உறவுகளுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. கனடாவில் ஒரு முக்கியமான அதிசயம் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. அது என்ன அதிசயம்னு சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். அதை பற்றி தான் நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். இந்த மாதம் தமிழர்களின் வலி சுமந்த மாதமாக இருக்கிறது. மே பதினெட்டை நாங்கள் அண்டிக் கொண்டிருக்கின்றோம். இந்த மாதத்திலே கடந்த பத்தாம் தேதி கனடாவிலே தமிழர்களுடைய இன அழிப்பை நினைவு கூறும் முகமாக நினைவு தூபி ஒன்று உருவாக்கப்பட்டு அது திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. உண்மையிலேயே நாங்கள் பார்க்கின்ற போது இந்த கனடா தேசமானது நாடற்றவர்களை அரவணைக்கின்ற ஒரு தேசமாக இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் தன் நாட்டில் பிறக்காமல் விட்டாலும் தன் நாட்டின் குடிமகன் ஒருவர் கொல்லப்பட்டதற்காக உலகின் வல்லரசுகளில் ஒன்றாக மிகப்பெரிய ஜனநாயக நாடாக என்று சொல்லப்படுகின்ற இந்தியாவை கூட நேருக்கு நேர் எதிர்த்த ஒரு நாடாக இந்த கனடா தேசம் இருக்கின்றது. அதோடு மட்டுமல்லாமல் தன்னை நாடி வந்தவர்களுக்கு அவர்களுடைய தகுதிக்கேற்ப நாடாளுமன்றத்திலே அமைச்சு பதவி கொடுக்கின்ற அளவிற்கு கனடா தேசம் முக்கியமான ஒரு நாடாக உலக பரப்பிலே இருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. தமிழர்களுடைய வலியையும் தமிழர்களுக்கு மேற்கொள்ளப்பட்ட இன அழிப்பையும் அதற்குரிய நீதி வேண்டும் என்றும் தொடர்ந்தும் வலியுறுத்தி வருகின்ற ஒரு நாடாக இந்த கனடா தேசம் இருக்கிறது. இந்த வகையிலேதான் இந்த நினைவு தூபி அங்கு எழுப்பப்பட்டிருக்கிறது. கடந்த காலங்களிலே யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலே நிறுவப்பட்டிருந்த இன அழிப்பு தொடர்பான நினைவு தூபி அழிக்கப்படுகின்ற போது அதே போல ஒரு நினைவு தூபி கனடா மண்ணிலே எழுப்பப்படும் என்று அவர்கள் உறுதியளித்திருந்தார்கள். அந்த உறுதிக்கு செயல் வடிவம் கொடுக்கும் வகையிலே இந்த நினைவு தூபி பத்தாம் தேதி திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. வெறும் சொல்லிலே மட்டுமில்லாமல் செயலிலும் அதனை காட்டியிருக்கிறார்கள். அந்த வகையிலே இந்த செயலானது கனடாவில் வாழ்கின்ற ஈழத்தமிழ் மக்கள் மட்டுமல்லாமல் உலகம் முழுவதும் அகதிகளாக இருக்கின்ற அனைத்து தமிழ் மக்களுக்கும் ஒரு மெய் செழிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. எல்லோரும் கனடாவிற்கு நன்றி தெரிவிக்கின்ற ஒரு செயற்பாடாக இந்த செயற்பாடை நாங்கள் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. சரி, இந்த கட்டுமானம் எப்படி அமைந்தது, அந்த கட்டுமானத்தின் திறப்பு விழா எப்படி நடைபெற்றிருக்கிறது என்பதை நாங்கள் ஒரு சிறு பார்வையாக பார்த்து விடலாம்.
ஓலம் கேட்டதா, அலை ஓசை கேட்டதா? நாங்கள் சாவில் வீழ்ந்த போது நீதி கேட்டதா? அழுது அழுது கரைந்த அவலம் உலகம் கேட்டதா? பொங்கும் மலையோரம் அடையெங்கும் இனப்படுகொலையே என்ன இது சாபம் துயர் சுமந்தோமே. நெஞ்சை பிளந்தாடும் பெரும் சோகத்தின் தொடர்கதையே எங்கள் நிலம் எங்கள் வளம் இழந்தோமே. உடல்கள் சீதறி அழிந்த பொழுதும் உணர்வை இழக்கவில்லையே. ஓலம் கேட்டதா, அலை ஓசை கேட்டதா? நாங்கள் சாவில் வீழ்ந்த போது நீதி கேட்டதா? முற்றத்தில் எங்கள் சுற்றத்தில் கொத்து குண்டுகள் வீழ்ந்தது ஏனம்மா? யுத்தத்தில் குண்டு சத்தத்தில் எங்கள் இரவும்.